அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய குறள் பதிவு அதிகாரம் 5 இல் வாழ்க்கை, குறள் 43. குறள்: தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. மீண்டும் சொல்கிறேன். தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. சுருக்கம்: அறநெறியை போற்றி காப்பதே இல்லறம். இந்த குறளின் சொற்பொருள்: தென் புலத்தார், தென் திசையில் வாழ்பவர்கள், அதாவது தன் குடியில் இறந்து போன மூதாதையர்கள். தெய்வம், தெய்வத்தை வணங்குதல். விருந்தொக்கல், இப்போ விருந்தினரை பேணுதல். ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. தென்புலத்தார், தெய்வம், விருந்தினர், சுற்றத்தார், தான் அதாவது தன் குடும்பம் என்ற ஐவகை இடத்தும் அறநெறி தவறாமல் போற்றுதல் சிறந்த கடமையாகும். இதன் பொருள், தென் திசையில் வாழ்பவர்களான தன் குடியில் இறந்து போன மூதாதையர்களையும் தம்மை காக்கின்ற தெய்வத்தையும் வீட்டிற்கு வருகை புரிந்த விருந்தினரையும் வீட்டிற்கு அருகில் வசிக்கும் சுற்றத்தாரையும் தன் குடும்பத்தையும் ஆகிய ஐந்து இடத்தையும் அறநெறி தவறாமல் போற்றி காப்பது இல்வாழ்வினுடைய சிறந்த கடமை ஆகும் என இந்த குறள் நமக்கு விளக்கம் தருகிறது. ஒரு சிறு கதை. சில சிற்றரசர்கள் வாழ்ந்த சில ஊர்களில் செழிப்புற்று விளங்கின ஊர்கள். அவற்றில் ஒரு குக்கிராமம் இருந்தது. அவற்றில் ஒரு வீட்டில் கணவன் மனைவி 7 பிள்ளைகளுடன் தந்தையான பெரியவரும் இருந்தார். சில நாட்கள் கழித்து பெரியவர் மரித்து விட்டார். இவர்களை வறுமை சூழ்ந்திருந்ததால் அவரை இடுகாட்டில் கொண்டு போய் வைக்க பணமில்லை. எனவே அந்த வீட்டிற்குள் இருந்த குலுக்கைக்குள் அவரை அமரச் செய்வது போல் வைத்து அதனுள்ளே நாழி நெல்லும் சுருட்டும் அவருக்கு பிடித்த உணவாகிய சில இனிப்பு பொருளும் சூடம் பத்தி வைத்து வணங்கிவிட்டு அந்த வீட்டிற்குள்ளே குழி தோண்டி அடக்கம் செய்தார்கள். தினந்தோறும் அதனை வழிபட்டு வந்தார்கள்.
அந்த ஊர் மக்கள் வேலைவாய்ப்பு தொழில் இல்லாமல் கஷ்டமும் பட்டார்கள். அதில் இந்த வீட்டிலும் வறுமை தொற்றிக்கொண்டது. உணவிற்காக எந்த பொருளும் இல்லாத நிலை. அதிகாலை 3 மணி அளவில் கணவன் மட்டும் எழுந்திருந்து மனைவியிடம் சொன்னான், விடிந்தால் உணவிற்கு வழியில்லை, பிள்ளைகள் பட்டினி கிடப்பார்கள், அதனால் நான் பல மைல் நடந்து போய் மன்னன் வசிக்கும் இடம் தேடி பணி செய்து சம்பாதித்து வருகிறேன் என்று கிளம்பினான். இந்த மனைவியோ வீட்டில் மிச்சம் வைத்திருந்த நவதானியங்களை வைத்து சமைத்து இந்த பிள்ளைகளுக்கு உணவிட்டு தானும் உட்கொண்டு வந்தாள். சென்ற கணவன் 3 நாட்கள் ஆகியும் வீடு திரும்பவில்லையே என்று கவலை கொண்டாள். பிள்ளைகள் பட்டினியாகி விடுவார்கள், வீட்டு வறுமை வெளியே தெரிந்தால் அக்கம் பக்கத்தினர் நம் கணவரை குறை கூறுவார்களே என்று நினைத்து அதிகாலை எழுந்து யாருக்கும் தெரியாமல் கொல்லக்கதவை திறந்து கொல்லையில் இருந்த குப்பைகளில் முளைத்திருந்த கீரைகளை பறித்து வந்து அதனை பக்குவப்படுத்தி முதலில் அதை சமைத்து அந்த வீட்டுக்குள்ளேயே புதைத்து வைந்த இறந்தார் இருந்தார் இல்லையா, அவருக்கும் சிறு படையலை போட்டுவிட்டு வணங்கிவிட்டு குழந்தைகளுக்கு சிறிதான உணவு தயார் செய்து கொடுத்தாள். இது தினந்தோறும் நடந்தது. திடீரென வீட்டிற்கு விருந்தாளி வந்தார்கள். அவள் செய்து வைத்திருந்த அந்த கீரை உணவை கண்டு உண்டுவிட்டு அருமையான உணவு என்று மனமகிழ்ந்து பாராட்டி சென்றார்கள். அந்த உணவின் வாசனை பக்கத்தில் வசிக்கும் சுற்றத்தாருக்கும் சென்றது. அவர்களுக்கும் அந்த உணவை பரிமாறினாள். இவள் மட்டும் சட்டி கழுவிய தண்ணீரை குடித்து வாழ்ந்து வந்தாள். கணவர் இன்னும் வரவில்லையே என்று கவலையுடன் இருந்த பொழுது திடீரென்று ஒரு நாள் காலையில் தன் வீட்டு வாசலில் மேலதாள சத்தம் கேட்டது. வெளியில் ஓடி வந்து பார்த்து பிரமித்தே போய்விட்டாள். அலங்கரிக்கப்பட்ட யானையில் தனது கணவன் பொன்னோடும் பொருளோடும் வந்து இறங்கினான். தன் மன்னனிடம் சென்று திறமை மூலம் சம்பாதித்து வந்ததையும் கூறி தன் குடும்பம் மட்டுமல்லாது அந்த ஊரில் உள்ள அனைவரையும் மகிழ்வித்தான். இந்த கதையின் மூலம் பாருங்க, செய்கின்ற தர்மங்கள் அறச்செயல்கள் நிச்சயம் நம்மை வாழ வைக்கும், உணர்த்தும் என்பதில் ஐயமில்லை என்பதை இக்கதை வலியுறுத்துகிறது. நன்றி. மு. SAMUDRAM ஆசிரியர்.